டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை இல்லை நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு தன்னுடைய முடிவிவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புது இதே இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்த உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இன்ஜின் ஜாண்டியருடைய ஐம்பத்தி மூணு பத்து இன்ஜினுங்க பாக்ஸ் வந்து ஸ்டாண்டர்ட் பாக்ஸ் வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் வண்டிங்க சல்லடை ட்ரம் யூனிட் இன்ஜின் எல்லாமே பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவு ஓன கண்டிஷன்ல வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க ஓனர் ரெண்டு ஓனருங்க டேக்ஸு அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பெண்ணிங்கில் தாங்க இருக்கு இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த அறுவடை இயந்திரம் இருக்கிற இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சங்கராபுரத்தில் தாங்க இருக்கு உனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாச ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் உனக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து மாணவர்கள் சாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே